Hi all, welcome to Devi Sri Kathaigal. இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை அனுபவ பாடம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் devisrikathaigal subscribe பண்ணுங்கள். வாங்க கதை கேட்கலாம். மாணிக்கம் ஒரு தனியார் நிறுவனத்தில் பஸ் டிரைவராக இருக்கார். தன்னோட இருபது வயசில் பஸ்ஸு ஓட்ட ஆரம்பித்த அவர் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இதே கம்பெனியில் டிரைவராக இருக்கார். அவரோட முப்பது வருஷ சர்வீஸில் ஒரு நாள் கூட அவர் வேலைக்கு லீவ் போட்டதும் கிடையாது, வேலைக்கு லேட்டாக வந்ததும் கிடையாது. அவர் எப்பொழுதுமே பயண நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்கே இருப்பார். அது அவரோட பழக்கம். இந்த முப்பது வருஷத்தில் அவர் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டுமே வந்ததில்லை. பஸ் ஓட்ட ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அவர் மேலே ஓவர் ஸ்பீடிங்கோ இல்லை ரேஷ் டிரைவிங்கோ அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்ஸும் கிடையாது. அதே சமயம் போக வேண்டிய இடத்துக்கு கரெக்டான டைமில் போயிடுவார். மாணிக்கம் எதையுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளக்கூடியவர். அவரோட பேச்சில் எப்போதுமே ஒரு தெளிவு இருக்கும். அவருக்கு சுற்றி வளைச்சி பேச தெரியாது. எதா இருந்தாலும் நேரடியாக பேசக்கூடியவர். அதனாலேயே அவர் வேலை செய்கிற இடத்துல அவருக்கு நல்ல பேர். அதே சமயம் அவர் கூட வேலை செய்கிறவங்களும் சரி, அவருக்கு மேலே இருக்கிற மேனேஜரும் சரி, இவர் கூ இவர் மேலே எப்போதுமே ஒரு பயம் கலந்த மரியாதையோடு தான் இவர்கிட்ட பேசுவாங்க. மாணிக்கம் தன்னோட ட்ரிப் முடிஞ்சு பஸ்ஸை ஷெட்டில் விட்டுட்டு மேனேஜரை பார்க்குறதுக்காக அவர் ரூமுக்கு போனார். மாணிக்கம் மேனேஜர்கிட்ட, சார், ஒரு வாரமாக நான் சொல்லிகிட்ருக்கேன், கியர் சில சமயம் விழுவுது, சில சமயம் விழுவ மாட்டேங்குதுன்னு. வண்டி பிக்கப் ரொம்ப ஸ்லோவாக எடுக்குது. இன்றைக்கி அப்படி தான் நான் ஓவர்டேக் பண்ணுறதுக்கு பாதி தூரம் பண்ணிட்டேன், வண்டி பிக்கப்பே எடுக்கலை. நான் ரொம்ப லாவகமாக ஓட்டி வண்டியை சரியான நேரத்துக்கு ஓவர்டேக் பண்ணேன். இல்லைன்னா இன்றைக்கி பெரிய ஆக்சிடெண்ட்டே ஆயிருக்க வேண்டியது. என்னோடய முப்பது வருஷ சர்வீஸில் இது வரைக்கும் நான் ஒரு ஆக்சிடென்ட் கூட பண்ணது கிடையாது. என்னால் இந்த வண்டியை திரும்ப எடுக்க முடியாது. அந்த மெக்கானிக்கை ஒழுங்காக பார்க்க சொல்லுங்கள். அவனும் வந்துட்டு சரி பண்ணிட்டேன் சரி பண்ணிட்டேன்னு சொல்கிறான். நீங்கள் கொஞ்சம் அவனை ஒழுங்காக சரி பண்ண சொல்லுங்கள். கியர் விழவே மாட்டேங்குது. மாணிக்கம் இப்படி சொல்லவும் முதல்ல பதட்டம் அடைஞ்ச மேனேஜர் அதுக்கப்புறம், மாணிக்கண்ண, உங்கள் சர்வீஸில் இதெல்லாம் சாதாரணம் தானே? நான் அந்த மெக்கானிக் கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். அவனும் வந்து பார்த்துட்டு கியர் சரியாக விழுது, அவர் சரியாக போட்டிருக்க மாட்டார் அப்படி இப்படின்னு சொல்கிறான். நான் என்னென்ன பண்ணுறது? அவனை நான் திரும்ப இன்றைக்கி வர சொல்கிறேன். மாணிக்கம், சார், நான் சொல்கிறது நீங்கள் சீரியஸாகவே எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க. நாளைக்கு இது சரியாகலைன்னா நான் வண்டி எடுக்க மாட்டேன். நான் சொல்லிட்டேன், நான் இன்னைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு கிளம்பி போனார் மாணிக்கம். வீட்டில் அவரோட மனைவி விசாலும் இவருக்காக காத்துட்ருந்தாங்க. மாணிக்கம் குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகி ஃப்ரெஷ்ஷாக வர விசாலும் அவருக்கு பிடிச்ச சாப்பாடாக சுட சுட தயார் பண்ணி வச்சுருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. விசாலும், எங்க நாளைக்கு எத்தனை மணிக்கு ட்ரிப்பு, எந்த ஊருக்கு அப்படின்னு கேட்டாங்க. மாணிக்கம், ராத்திரி ஒம்பது மணிக்கு கோயம்புத்தூர் போகணும்.
மாணிக்கம் சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டார். மறுநாள் சாயங்காலம் எழுந்து அவர் வேலைக்கு தயாரானார். மாணிக்கம் நேராக பஸ் ஷெட்டுக்கு போய் அவரோட பஸ்ஸை எடுத்தார். அவர் செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவர் சொன்ன கம்ப்ளைண்ட் இன்னும் சரியாகலைன்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன பிரச்சனை அப்படியே இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்ட மாணிக்கம் அவர் வண்டியை எடுக்கலை. அவர் கொஞ்ச நேரம் பொறுமையாக யோசித்தார். அவர் நேராக மேனேஜரை போய் பார்த்தாரு. மாணிக்கம் கோவப்படலை, பதட்டப்படலை. நிதானமாக அவர் மேனேஜர்கிட்ட, சார் நான் நேத்தியே அவ்வளோ தெளிவாக உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன், வண்டி பிக்கப் எடுக்கலை, கியர் சரியாக விழ மாட்டேங்குதுன்னு உங்ககிட்ட தெளிவாக சொன்னேன். ஆனால் வண்டி இன்னும் சரியாகலை, வண்டி அதே மாதிரி தான் இருக்குது. நான் இன்றைக்கி வண்டி எடுக்க மாட்டேன். மாணிக்கம் இப்படி சொன்னதை கேட்ட மேனேஜர் சுந்தரம் பயங்கரமாக பதட்டமாயிட்டார். அண்ணா என்னண்ணா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எப்படி சொல்கிறீங்க வண்டி எடுக்க மாட்டேன்னு? நம்ம ஆல்ரெடி டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டோம், ரிசர்வ் பண்ணவங்களுக்குலாம் நம்ம என்ன சொல்கிறது, கம்பெனிக்கு பெரிய நஷ்டமாயிடும்னு, ரிசர்வேஷன்லாம் நம்ம கேன்சல் பண்ண முடியாது. மாணிக்கம், சரி சார், அப்போ எனக்கு வேறு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, நான் வேறு வண்டி எடுக்கிறேன், இந்த வண்டி என்னால் எடுக்க முடியாது அப்படின்னு தெளிவாக சொன்னார். சுந்தரம், மாணிக்கண்ணா இப்போ வந்து சொன்னால் நான் வண்டிக்கு எங்கே போகிறது, இப்போ திடீர்னு அரை மணி நேரத்துக்குள்ளே என்னால் எப்படி வண்டி அரேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டார். மாணிக்கம், சார் இதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, நான் நேத்தியே உங்ககிட்ட தெளிவாக சொல்லிட்டு போனேன், இந்த வண்டி சரியாக பிக்கப் எடுக்க மாட்டேங்குது, என்னால் இந்த வண்டியை நாளைக்கு ஓட்ட முடியாது, நீங்கள் சரி பண்ணாதான் நான் வண்டியை ஓட்டுவேன்னு நான் உங்ககிட்ட அவ்வளோ தெளிவாக சொல்லிட்டு போனேன். கண்டிப்பாக இந்த வண்டியை எடுத்து என்னால் ரிஸ்க் எடுக்க முடியாது. நான் என்னோடய அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், நம்ம போகிற ரோடு எல்லாமே சிங்கிள் ரோடு, எதிர்க்க லாரி ராத்திரி நேரத்தில் வேகமாக வந்துட்டுருப்பான். மேனேஜர், மாணிக்கண்ணா அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீங்கள் வண்டி எடுங்க, நான் எது வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். மாணிக்கம், இல்லை சார் நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியலை, இதுக்கு மேலே என்னால் எதுவும் பண்ண முடியாது, நான் இன்றைக்கி லீவ் போட்டுடுறேன், நீங்கள் வேணால் வண்டியை வேறு யாராவது வச்சு ஓட்டிக்கோங்க, என்னால் கண்டிப்பாக வண்டி எடுக்க முடியாது, இந்த வண்டியை யாரை வச்சும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன், என் அனுபவத்தை வச்சு நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் அன்னைக்கு வேலைக்கு லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப தயாரானார். மேனேஜர், கொஞ்ச நேரம் இருங்கண்ணே, வேற எங்கேயாவது வண்டி கிடைக்குதான்னு பார்க்கலாம் சொல்லிவிட்டு அவர் பல இடங்களில் வேறு பஸ்ஸு கிடைக்குதா அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு செக் பண்ணி பார்த்தாரு. மேனேஜர் பல இடங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டும் அவரால் வேறு பஸ் அரேஞ்ச் பண்ண முடியல. எல்லா பஸ்ஸுமே டியூட்டியில் போயிருந்தது. மேனேஜர் மாணிக்கத்துக்கிட்ட, அண்ணா நீங்கள் ரொம்ப அனுபவசாலியான டிரைவர், நீங்கள் கொஞ்சம் வண்டியை எடுத்துருங்களேன், நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன், வேறு வண்டி எங்கேயும் கிடைக்கல, இப்போ ட்ரிப்பை கேன்சல் பண்ணவும் முடியாது, நம்ம எல்லாருக்கும் டிக்கெட்டு காசை திருப்பி தரது பிரச்சனை இல்லை, ஆனால் நம்ம பேரில் உள்ள நம்பிக்கை போயிடும். மேனேஜர் இப்படி சொல்ல மாணிக்கம் திட்டவட்டமாக மறுத்தார்.
மேனேஜர், சரிண்ணா உங்களால் முடியலன்னா விட்டுருங்க, நான் வேறு யாராவது டிரைவரை வச்சு ஓட்டிக்கிறேன். மாணிக்கம் திரும்பவும், நான் என் அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், இந்த வண்டியை இன்றைக்கி ட்ரிப்புக்கு எடுக்காமல் இருக்கிறது தான் நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். நான் இன்றைக்கி லீவ் போட்டுட்டு வேலைக்கு லீவ் போட்டுட்டு நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு மேனேஜர் கிட்ட சொல்லிவிட்டு வெளியே வந்த மாணிக்கம் அங்கே நின்றுட்டு இருந்த அவர் ஃப்ரெண்டு சபாபதி கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னார். அவர் வேறு எந்த டிரைவர் போட்டாலும் நீ அவங்கக்கிட்ட தெளிவாக சொல்லிவிடு, அந்த வண்டியை எடுக்க வேணான்னு, அந்த வண்டியை எடுக்கிறது அந்தளவுக்கு சேஃப் கிடையாது அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லிவிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டார் மாணிக்கம். மாணிக்கம் கிளம்புனதும் மேனேஜர் சபாபதி கிட்ட வந்து வண்டி எடுக்க சொல்ல சபாபதியும் அதை மறுத்துட்டார். சார், மாணிக்கண்ணனே வண்டி எடுக்க மாட்டேன்ட்டாங்க, நான் எடுக்க மாட்டேன், நான் கண்டிப்பாக அந்த வண்டி எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவரும் திட்டவட்டமாக சொல்லிட்டார். கொஞ்ச நேரம் யோசித்த மேனேஜர் அங்கே புதுசாக வேலைக்கு சேர்ந்த ரொம்ப துருதுருப்பாக இருக்கிற வாசுவை கூப்பிட்டு அந்த வண்டியை எடுக்க சொன்னார் மேனேஜர். மேனேஜர் வாசுவை பல முறை கவனிச்சிருக்காரு. வாசு வேலைக்கு சேர்ந்து கொஞ்ச நாள் ஆனாலும் அவர் ரொம்ப திறமையான டிரைவர். இதை மேனேஜர் பல முறை கவனிச்சிருக்காரு. ஆனால் இது வரைக்கும் ரொம்ப தூரம் வண்டி எடுத்து அவருக்கு பழக்கம் இல்லை. அவர் ஷார்ட்டில் தான் அதிகமாக வண்டி எடுத்திருக்காரு. நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், உன்னோட திறமையை நிரூபிக்கிறதுக்கான சான்ஸ் இது அப்படின்னு மேனேஜர் சொல்லவும், வாழ்க்கையில் சீக்கிரமே முன்னேறணுன்ற ஒரு ஆசையிலையும் கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கணுன்ற ஒரு நோக்கத்தோடையும் வந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க முடிவு பண்ணான் வாசு. வாசு வண்டி எடுக்கிறதுக்கு முடிவு பண்ணான். சபாபதி அவன் வாசு கிட்ட சொல்லியும் வாசு இல்லைண்ணா நான் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வண்டி எடுத்தான். பாபு டிக்கெட்டெல்லாம் செக் பண்ணி பேசஞ்சர்ஸ் எல்லாம் உள்ளே ஏற்றி எல்லாரும் வந்துட்டாங்களான்றதை செக் பண்ணிவிட்டு வாசு கிட்ட சொன்னான். எல்லாரும் வந்ததை தெரி உறுதிப்படுத்திக்கிட்டு வாசுவும் பாபுவும் வண்டியை எடுத்துகிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புனாங்க. வழியில் பிக்கப் பண்ண வேண்டியவங்களாம் பிக்கப் பண்ணிக்கிட்டு வண்டி போயிட்டு இருந்தது. வாசு திறமையானவருன்றதுனால நல்ல லாவகமாகவே வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தார். மேனேஜர் சுந்தரம் வாசுவுக்கு கால் பண்ண, வாசு இது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், வண்டி நல்லா ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கு, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது கியர் போடுறதுக்கு, ஆனால் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேனேஜர் வாசுக்கிட்ட, சரி வாசு நேரத்துக்கு போய் சேர்த்துரு வண்டியை, கோயம்புத்தூர் போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிவிடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாரு. பஸ்ஸில் புது படம் ஓடிட்டு இருந்தது. பாபுவும் வாசுவும் அவங்களுக்கு பிடிச்சமான பழைய பாடல்களை வச்சு கேட்டுக்கிட்டே வாசு ரொம்பவே கவனமாகவும் தெளிவாகவும் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தான். அவங்க ரொம்ப கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அங்கே நடுவில் ஹால்ட் எடுக்க வேண்டிய இடத்துல ஹால்ட் எடுத்துகிட்டு திரும்பவும் வண்டி ஓட்ட ஆரம்பித்தான். வாசுவும் பாபுவும் அவங்களோட கதையை பற்றி பேசிக்கிட்டு வந்தாங்க. வாசுக்கு அப்போ தான் கல்யாணம் ஆயிருந்தது. அதை பற்றி பாபு கிட்ட சொல்லிகிட்டு இருந்தான். பாபு, நான் கல்யாணம்லாம் எப்படி போச்சு அப்படின்னு விசாரிக்க, ஆ அதெல்லாம் நல்லா போச்சுடா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான் வாசு. ரெண்டு பேரும் இப்படியே பேசிக்கிட்டே பழைய பாட்டை கேட்டுக்கிட்டு வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ராத்திரி நேரன்றதுனால லாரி போக்குவரத்தும் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்தது.
வாசு வண்டி நிலமை சரியில்லாததுனால வண்டியை நிதானமாகவே ஓட்டிகிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் அப்படியே ஓட்டிகிட்டு இருந்ததுனால சிங்கிள் ரோடில் நேரத்துக்கு போய் சேர்க்கணுன்ற கட்டாயம் வந்ததுனால வேறு வழி இல்லாமல் வண்டியை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு முடிவு பண்ணான். ஓவர்டேக் பண்ணுறதுக்கு பாதி தூரம் போனோன்னே கியர் சரியாக விழலை, அந்த இடத்துல பிக்கப்பும் எடுக்கலை. எதிர்க்க ஒரு லாரி வந்தது. வாசு ரொம்ப முயற்சி செஞ்சு சடன் பிரேக் போட்டு வண்டியை நிறுத்தினான். லாரி டிரைவரும் பஸ்ஸை பார்த்துட்டு சடன் பிரேக் போட முயற்சி செஞ்சார். ஆனால் வந்த வேகத்துக்கு லாரி போய் பஸ் மேலே இடித்து நின்றுச்சு. லாரி இடித்த வேகத்துக்கு பஸ்ஸில் உள்ள கண்ணாடியெல்லாம் நொறுங்கி சிலுசிலாக கீழே விழுந்தது. நல்ல வேலையாக ரெண்டு பேரும் சடன் பிரேக் போட்டதுனால உள்ளே உள்ள பேசஞ்சர்ஸ்க்கு எதுவும் ஆகலை. சடன் பிரேக் போட்ட அவசரத்தில் பேசஞ்சர்ஸ் முன்னாடி வந்து ஒரு சில பேர் நெத்தியில் இடிச்சுக்கிட்டாங்க. சின்ன சின்ன காயங்களை தவிர யாருக்கும் பலத்த காயம் ஏற்படலை. ஆனால் சடன் பிரேக் போட்டதுனால பாபு முன்னாடி வந்து விழுந்ததில் அவன் தலையில் நல்ல அடி. வாசுவோட காலு மாட்டிக்க வாசு வலியில் கத்துனான். நல்ல வேலையாக எதிர்க்க உள்ள லாரியில் லாரி டிரைவருக்கும் சரி கிளீனருக்கும் சரி எந்த பாதிப்பும் ஏற்படலை. கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. பஸ்ஸில் இருந்த ஒருத்தர் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணார். கொஞ்ச நேரத்தில் அங்கே போலீஸ், ஆம்புலன்ஸ் எல்லாருமே வந்து குமிஞ்சிட்டாங்க. அங்கே பார்த்ததில் நல்ல வேலையாக யாருக்கும் பெரிய அடிபடலைன்றது தெரிஞ்சது. வாசுவையும் பாபுவையும் ஆம்புலன்ஸில் பக்கத்தில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஹாஸ்பிட்டலில் வாசுவுக்கும் பாபுவுக்கும் முதலுதவி செஞ்சாங்க. பாபுவுக்கு தலையில் ஒரு பெரிய கட்டு. வாசுவை செக் பண்ண டாக்டர் அவன் காலை எடுக்க வேண்டி வரும்னு சொல்லிட்டாரு. விஷயம் கேள்விப்பட்டு பதட்டமாக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்த மேனேஜர் சுந்தரம் பா வாசு கிட்ட, என்ன வாசு கொஞ்சம் பார்த்து ஓட்டியிருக்கக்கூடாதா, கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்க வாசு பதில் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். மாணிக்கம், சபாபதி எல்லாருமே விஷயம் கேள்விப்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தாங்க. மாணிக்கத்தை பார்த்தோன்னே சுந்தரம், மாணிக்கண்ண நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காதுல்ல, உங்களால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, மாணிக்கம் என்ன மன என்ன சார் இப்படிலாம் பேசுகிறீங்க, நான் அப்பயே சொன்னேன்ல அந்த வண்டி எடுக்க வேணான்னு அப்படின்னு அவ ஆத்திரமாக பேச, உடனே பயந்த மேனேஜர், சரி சரி பதட்டப்படாதீங்க, இது என்னன்றதை நம்ம பார்த்துக்கலாம். மாணிக்கம் சுந்தரத்துக்கிட்ட, உங்களோட கவனக்குறைவால் சின்ன பையன் கால் போச்சு, இப்போ அவன் வாழ்க்கைக்கு என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்க, சரி நம்ம முதலாளிக்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன மேனேஜர் முதலாளிக்கிட்ட ஃபோன் பேசிட்டு வந்து மாணிக்கத்துக்கிட்ட, நான் முதலாளிக்கிட்ட பேசிட்டேன் மாணிக்கம், அவனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான மொத்த செலவையும் எடுத்துக்கலான்னு சொன்னார். அவன் மூணு மாதம் ரெஸ்ட் எடுக்கட்டும், மூணு மாதமும் அவன் வேலைக்கு வர மாதிரி அவனுக்கான சம்பளத்தை கொடுத்துடலான்னு சொன்னார். முதலாளி வாசுவுக்கு காயம்லாம் ஆறுனதுக்கப்புறம் வாசு ஆஃபீஸ்லேயே உட்காந்து வேலை செய்கிற மாதிரி அவனுக்கு ஒரு வேலை போட் பார்த்து போட்டு கொடுக்க சொன்னார். நான் அதை பார்த்து போட்டு கொடுத்துட்றேன், இதை பெருசு பண்ண வேணாம், இதை அப்படியே விட்டுருங்க. மாணிக்கம் பதில் எதுவும் பேசலை. நடந்தது நடந்துருச்சு, இனிமேல் எதுவும் பண்ண முடியாது.
மாணிக்கம் வாசுவை போய் பார்க்க வாசு கண் கலங்கிக்கிட்டே, அண்ணா நீங்கள் அப்போவே சொன்னீங்க, உங்கள் அனுபவத்தை நான் அலட்சியப்படுத்திட்டேன், உங்கள் அனுபவ அறிவை நான் மதிச்சிருக்கணும் அப்படின்னு கண் கலங்கி பேசினான். மாணிக்கம் வாசுவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில் வந்தார். வாசு அவன் மனசுக்குள்ளே இனிமேல் அனுபவசாலிகள் சொன்னால் அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றத உணர்ந்தான். சுபம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் devisrikathaigal subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு கதையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங் devisrikathaigal.